ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் ஆச்சரியங்கள் காத்திருக்கு அப்படின்றத நம்ம தொகுத்து இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும்தாங்க வழங்க இருக்கிறோம். ஸோ அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக அமையும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதம் பதினாறாம் தேதிங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன், புதன் மற்றும் ராகு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் நான்காம் இடத்துல சந்திர பகவானும் மூன்றாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு சந்தோஷம் அப்படின்றது வேற லெவல்ல கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. அதிலும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண தேவைகள் இருக்கோ உங்களுக்கு தேவையான பண வரவுகள் தக்க தருணத்துல உங்களுக்கு கைக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ பண வரவுகள் கை கிடைக்கும் போது பல பிரச்சனைகளை உங்களுக்கு வந்து உங்களால் சால்வ் பண்ணிக்க முடியும். நல்ல நிம்மதியை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக இருக்கிறதுனால நீங்கள் திருமணம் அல்லது இதர சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகளை இப்பொழுது நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. அது குறித்த முயற்சிகளை நீங்கள் இன்றைய தினம் தயங்காமல் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் நல்ல செய்திகள் உங்களுக்கு தொலைபேசி மூலமாகவோ தபால் மூலமாக வந்து சேரும். அதன் மூலமாக நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களும் அந்த நல்ல செய்திகள் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல தருணங்கள் வந்து சேருங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா வியாபாரத்தை நீங்க பெரிதாக மாற்றிக்கொள்ள முடியும். புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது அல்லது உங்க மேனுஃபேக்சரிங் பொருட்களை வந்து உலக அளவில் சந்தைப்படுத்துவதில் நீங்கள் வெற்றிகளை பெறுவது போன்ற வேலையெல்லாம் இன்னைக்கு நீங்கள் தாராளமாக ஈடுபட்டு வெற்றிகளை பெற முடியும். இந்த தினம் பிஸ்னஸ் பீப்புள் கண்டிப்பாக உங்கள் வியாபாரத்தை வந்து பெரிதாக மாற்றிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. உங்களது அம்மா மற்றும் உங்களது அம்மாவோட சொந்தக்காரங்க மூலமாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன தகராறுகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு கேட்ட சலுகைகள் எல்லாம் கேட்டபடி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அலுவலக பணிகளில் நல்ல உயர்வான சூழல் உங்களுக்கு இருக்குங்க. நல்ல கெத்தான சூழ்நிலை இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு என்ன சலுகைகள் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாத்தையும் இப்போ நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள தகுந்த தருணம் இதுங்க. ஏன்னா இப்பொழுது உங்கள் அலுவலகத்தில் உங்களுக்கு செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு நாள். காற்றுள்ள போதே தூத்தி கொள்ளணுங்க.
இன்னைக்கு உங்க ஆஃபீஸில் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நல்ல ஒரு உதவிகரமான சூழல் உங்க அலுவலக பணியில் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது.
இன்னைக்கு அனைவரு கூடவும் நீங்க அன்போட பரிவோடு நடந்துக்குவீங்க. அது உங்களது ஒரு பலமாக கூட இன்னைக்கு அமையலாங்க. பரிவு கட்டாயமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல உயர்வை ஏற்படுத்தி தரும். இப்பொழுது உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் எல்லாமே இப்பொழுது உங்க உதவியை நாடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்களை உதாசீனப்படுத்திய அன்பர்கள் கூட உங்களுக்கு உதவி கேட்டு வரும்போது நீங்க அவர்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக அலட்சியம் செய்யக்கூடாதுங்க. அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை உங்களால் முடிந்த அளவுக்கு செய்து தரலாம். திருமணமானவர்கள் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களது தாய் மாமன் வழியில உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே உங்க தாய் மாமன் போன்ற உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் நீங்க மாத்தி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதுல ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். இப்பொழுது உயர் ரக வாகனங்கள் மீது உங்களுக்கு அதிகமான ஈர்ப்பு ஏற்படக்கூடிய வாய் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் வந்து பெரிய பெரிய வாகனங்கள் மீது ஆசை ஆர்வம் கொண்டு பெரிய பெரிய வாகனங்கள் வந்து இயக்குவது அல்லது அதை வாங்குவது குறித்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் அதன் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஃப்ரெண்ட்ஸுடைய ஆதரவு இன்னைக்கு வேற லெவலில் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்களுக்காக கொஞ்சம் பணம் செலவழிக்கக்கூடிய சூழல் ஏற்படலாங்க. சில பேர் வந்து நிலத்துக்காக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அது இன்வெஸ்ட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்க தகுந்த ஒரு ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்கள் மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கை அதிகமான புன்னகையுடன் இன்றைய தினம் ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு அதிகமான உற்சாகத்தை கொண்டு வந்து தந்து நாள் முழுக்க நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. எனவே உங்க காதலருடன் அதிகமாக சிரித்து பேசி மகிழக்கூடிய இன்ப கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய யோகம் உங்களது காதல் வாழ்க்கை மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களது நெருக்கமானவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா புதிய நம்பிக்கையை உங்க மனசுல இருந்து உண்டாகக்கூடிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கி தருவாங்க. புதிய கனவுகளை இன்றைய தினம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அவர்கள் மூலமாக கிடைக்கப்பெறுவீங்க. உங்களுடைய சொந்த முயற்சியை வைத்து தாங்க நீங்க வந்து உங்க முன்னேற்றத்தை வந்து அமைத்துக் கொள்ள முடியுங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ உங்க கனவுகள் லட்சியங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்க தாராளமாக இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். அதற்கான என்கரேஜ்மெண்ட்டை உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அன்பர்கள் தருவாங்க. நீங்க எங்கேயாவது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா ஒரு படிப்புக்காகவோ அல்லது வேலைக்காகவோ நீங்க உங்க குடும்ப உறுப்பினர்களை வந்து பிரிந்து காணப்படுறீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் தொலைபேசியிலாவது அட்லீஸ்ட் பேசலாங்க. அதன் மூலமாக நீங்கள் கொஞ்சம் சென்டிமெண்டலாக உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை நல்ல ஒரு மூட்ல இருப்பாருங்க. உங்களது திருமண வாழ்க்கை இன்றைய தினம் அதன் மூலமாக இனிமையாக மாறுங்க. நீங்க சிறப்பாக ஏதாவது பிளான் பண்ணி உங்களுடைய திருமண வாழ்க்கையை வந்து இனிமையாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். அற்புதமான நல்ல உங்க பிளான்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க வீட்டை விட்டு அப்படியே வெளியில போயிட்டு கொஞ்சம் காலார நடக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஏன்னா உங்க மனசுல சில தேவையில்லாத குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்குங்க. அதுக்கான தீர்வு வந்து உங்களால கண்டுபிடிக்க முடியாமல் போகலாம். அதனால வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியே நீங்க காலார நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
இந்த தினத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்களை நீக்கிக் கொள்வதற்கு நண்பர்கள் மற்றும் உங்களது சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கி கண்டிப்பாக கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தினா அது அதிர்ஷ்ட நிறமாக அமையுதுங்க. மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களை விட்டு விலகி நின்றவர்கள் எல்லாருமே இப்பொழுது உங்களை விட்டு தூர போகாம ஓடி வந்து உங்ககிட்ட உதவி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. எனவே பிரிந்தவர்கள் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களை அலட்சியப்படுத்தியவர்கள் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிற்கிறது உங்களுக்கு நல்ல பெருமையை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஆதரவு அதன் மூலமாக உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே நல்ல நண்பர்களை உருவாக்கி கொள்ள முடியும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல சூழல், ஆதரவான சூழல் எல்லாமே இப்பொழுது அமையும். எனவே உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம் ஆதரவு பெருகும். சதயம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களை நீங்க வந்து மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் வழியில நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக தாய் வழி, தாய் மாமன் போன்ற உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு அன்போட, கருணையோட, பரிவோட நீங்க நடந்துக்குவீங்க. அதன் மூலமாக நல்ல உயர்வு உங்களுக்கும் உண்டுங்க. சில பேர் வந்து ஹையர் எண்டு வெஹிக்கிள்லாம் வந்து ஆப்ரேட் பண்ணணும்னு நினைப்பீங்க. உயர் ரக வாகனங்கள்லாம் நீங்க வந்து ஓட்டி பார்க்கணும் அல்லது வாங்கணுங்கிற ஆசையை வந்து உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. அது உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகளையும் இருக்குங்க. நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும், அன்பு கருணையும் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.